ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் வீடியோ பார்க்கலாமா? என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா Mushroom biryani ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல வந்து இதுக்கு பாத்திரத்தில் பாத்திரம் சூடான உடனே நெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே தேவையான எண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை பட்டை இந்த இலை, சோம்பு எல்லாமே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி பச்சை வாசம் போகட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் அது கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற வரையில் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே வந்து புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ த தயிர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி வந்து நம்ம இதால் அளந்துக்கலாம்.
சூப்பராக வாசனை வருது.
இதில் ஒரு பொடி போட்டுக்கிறேன், நான் கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ம தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கோம், அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த படியால் தான் அரிசி அளந்து போட்டேன். அதில் நம்ம தண்ணியை இதில் ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இது நம்ம கொதிக்கிற வரையில் வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து வந்தோடனே அரிசி சேர்த்துக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம கழுவி வச்ச அரிசியை அதில் சேர்த்துக்கலாம். அரிசி எல்லாமே சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியும் தண்ணியும் கலந்து ஒன்றா கொஞ்சம் தண்ணி குறையிற வரையிலே வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தம் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஓரளவுக்கு குறைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம தம் கட்டிடலாம். இதை மூடி வச்சுட்டு கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே வெயிட் வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூம் பிரியாணி எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.